வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன சமையல் டிப்ஸ் வந்து சொல்லித் தரப்போகிறேன். நம்ம நிறைய பேர் ஒரு கடைகளில் போய் போட்டி வாங்கி சாப்பிட்ற பழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். அப்படி வாங்கி சாப்பிடும் போதெல்லாம் அது சுத்தமாக க்ளீன் பண்ணியிருப்பாங்களா இல்லையா அப்படின்ற டவுட் உங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி ஏதாவது சந்தேகத்தோடு இருக்கவங்க என்ன பண்ணலாம், நீங்களே ஆட்டுக்குடலை வாங்கிட்டு வந்து ரொம்ப எளிமையான முறையில் வந்து சுத்தம் பண்ணி நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்லாம். ஸோ அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு விளக்கமாத்து குச்சி போதும். இந்த விளக்கமாத்து குச்சியை வச்சு எப்படி வந்து இந்த ஆட்டுக்குடலை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணுறது அப்படின்றத சொல்கிறேன். சரி, நீங்கள் ஆட்டுக்குடலை நீங்கள் கடையில் வாங்குனீங்க அப்படின்னா அவங்களே வெட்டி தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வெட்டி வாங்காமல் முழுமையாக நீளமான குடலாகவே நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க. ஸோ இப்படி நீட்ட நீட்டமாக வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஸோ நல்லா கவனிங்க. ஸோ விளக்கமாத்து குச்சி எடுத்துக்கங்க. குச்சி எடுத்துட்டு குடலோட ஒரு முனையில் இப்படி வச்சு அழுத்துனீங்க அப்படின்னா அது அப்படியே உள்ளே போக ஆரம்பிக்கும். ஸோ உள்ளே போனதுன்னா முழுமையாக அப்படியே வந்து என்ன பண்ணிடலாம், அப்படியே பிரட்டி எடுத்துடலாம். பிரட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே என்ன மாதிரி அழுக்கு அது கூட இருந்தாலும் அதோட எச்சங்கள் என்ன இருந்தாலும் இப்படி நம்ம க்ளீன் பண்ணும்போது எல்லாமே வெளியில் வந்துடும். நம்ம சுத்தத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. உள்ளுக்குள்ளே அதோட கசடுகள் எது இருக்கான்னு பார்க்குறதுக்கு திரும்ப ஒரு முறை பண்ணி காமிக்கிறேன். ஆட்டோட குடலில் ஒரு முனையில் கொஞ்சம் மேலே தள்ளி அப்படியே அழுத்துனீங்க அப்படின்னா குச்சி வந்து அப்படியே உள்ளே போயிடும். அப்படியே பிரட்டி எடுத்துடலாம். ரொம்ப எளிமையான முறையில் பிரட்டி எடுத்துடலாம். இதுக்கப்புறமா நம்ம தண்ணியில் ஊற்றி எவ்வளோ தூரம் க்ளீன் பண்ண முடியுமோ க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ நம்ம பிரட்டி எடுக்கும்போதே அதோட அழுக்குகள் வந்து அப்படியே வெளியில் ஆரம்பிச்சிருச்சு. இந்த கையை வச்சு கூட காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அப்படியே அழுக்குகள்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து ஆட்டுக்குடலை எப்போ சுத்தம் பண்ணாலும் என்ன பண்ணணும், இந்த மாதிரி வந்து ஸோ எப்போ நீங்கள் ஆட்டுக்குடல் வாங்கிட்டு வந்தாலும் என்ன பண்ணாதீங்க, வெட்டி வாங்கிட்டு வராதீங்க. இப்படி முழுமையாக வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்களே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். திரும்ப ஒரு முறை பண்ணி காமிக்கிறேன், கொஞ்சம் க்ளோஸாக காமிங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான மெத்தடு தான். இப்படி நீங்கள் பண்ணி சுத்தம் பண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கும் ஒரு திருப்தி இருக்கும். நம்ம ஒரு தூய்மையான உணவை தான் சாப்பிட்றோம், எதுலையும் எதுவும் இருக்காது அப்படின்ற மாதிரியான முழுமையான ஒரு தூய்மையான உணர்வும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. சாப்பிடும்போது உங்களுக்கு எந்த சங்கடமும் உங்கள் மனசுக்கு தோணாது. நீங்களும் யாருக்கு கொடுக்கும்போதும் எந்த சங்கடமும் இல்லாமல் கொடுக்கலாம். சரி, இப்போ நம்ம ஆட்டோட இரைப்பையை எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப எளிமையாக வந்து இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த கருப்பு கலரில் இருக்கக்கூடிய தொலியை வந்து ஈஸியாக வந்து எடுத்துடலாம், பிரித்து எடுத்துடலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணியை வந்து எடுத்து என்ன பண்ணிக்கங்க, லேசாக வந்து நல்லா கொதிக்க வந்து சுட வச்சுருங்க. ஸோ சுட வச்ச தண்ணியில் இந்த ஆட்டோட இரைப்பையை வந்து அப்படியே முழுமையாக வந்து மூழ்கிற மாதிரி போட்டுட்டு ஒரு மூடியை போட்டு என்ன பண்ணிடுங்க, ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா மூழ்க ஊற வச்சுருங்க.
அவ்வளோதான். அஞ்சு நிமிஷம் நல்லா மூடினதுக்கப்புறமா திறந்து பார்த்தோம். இப்போ அஞ்சு நிமிஷம் சுடுதண்ணியில் ஊறிடுச்சு. இப்போ எடுத்து வாங்க, எடுக்கும் போதே அப்படியே தன்னால் பிரிஞ்சுக்கிட்டு வருது. பார்த்து கவனமாக எடுங்க. வரும், அவ்வளோதான். அப்படியே கையை வச்சு எடுத்தீங்கன்னா தன்னால் அப்படியே பிரிஞ்சுட்டு வந்துடும். கிளியராக சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. ஒரு அந்த இரைப்பை மேலே அந்த கருப்பு கலரில் இருக்கக்கூடிய அந்த இது வந்து எதுவுமே இல்லை, சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம ஏற்கனவே வந்து குடலையும் வந்து சுத்தம் பண்ணிட்டோம். இப்போ இதை கட் பண்ணி சமையல் பண்ணுற வேலை முடிஞ்சிருச்சு. இதுக்கு என்ன மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரம் தான் தேவைப்படும். ஒரு அரை மணி நேரம் டயத்துக்குள்ளே நீங்கள் வீட்டிலேயே போட்டி வாங்கிட்டு வந்து என்ன பண்ணிடலாம், உங்கள் கையால் சுத்தம் பண்ணிடலாம். Thank you.